Hello friends, welcome to Dexter Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தோம்னா யூனிட் 9 பேஸ்டில் டாபிக்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போகிற டாபிக் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம். இந்த லெசன் வந்து 10th இருக்கு. இது வந்து எக்கனாமிக்லையும் கவர் ஆகும், யூனிட் 9லையும் கவர் ஆகும். இப்போ நம்மளுக்கு TNPSCல பார்த்தோம்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எக்கனாமிக் அதுக்கப்புறம் யூனிட் 9 ரெண்டையுமே மெர்ஜ் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டுமே வந்து 20 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த பேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸுமே வந்து நம்மளுக்கு இதுக்குள்ள வந்து கவர் ஆகும். அது தனியாக ஒரு இதில் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த லெசன்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா ஜிடிபியோட மதிப்பை தான் வந்து பார்க்குறோம். இந்தியா லெவல்ல வந்து ஜிடிபி எப்படி இருக்கு, விவசாயத்துறையில எப்படி இருக்கு, பணிகள்ல எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இப்போ இந்த ஜிடிபி பத்தி தான் மொத்தமாக பார்க்க போறோம். ஜிடிபி அப்படின்னா என்ன அப்படின்னா அறிமுகத்துல வந்து ஒன்றும் இல்லை, ஃபுல்லா ஜிடிபி பத்தினது தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜிடிபினா என்ன அதெல்லாம் வந்து இப்போ ஜிடிபினா நம்ம என்ன சொல்லுவோம்னா GROSS DOMESTIC PRODUCT அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். டொமஸ்டிக் மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தியில வந்து எப்படி இருக்கு, இந்தியா வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் சொல்லுவாங்க. அதுல வந்து பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்றத ரிலேட்டடா கொடுத்துருப்பாங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, பண்டங்கள் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா தொட்டு உணரக்கூடியதை வந்து பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பணிகள் அப்படிங்கிறது வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளை வந்து பணிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பண்டங்கள் அப்படின்னா தொட்டு உணரக்கூடியதுன்னு சொல்றாங்க. அந்த பிக்சர்லேயே வந்து நம்மளுக்கு வந்து அதை கரெக்டா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்காங்க அப்படின்னா இதுல வந்து பண்டங்கள் அப்படின்னா நம்ம தொட்டு உணரக்கூடிய பொருட்கள் எல்லாமே பண்டங்கள். இது வந்து பேசிக் காமனானது தான். பட் இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்ள போகலாம். பணிகள் அப்படிங்கிறது ஒர்க்கர், நம்ம செய்யற வேலையை வந்து பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியோட நம்மளுக்கு வந்து படிக்க போறதுல வந்து இதுல வந்து இதோட ஃபார்முலா வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஜிடிபினா அதுக்குள்ள என்னென்னலாம் அடங்குது அப்படின்றது வந்து அது ஒரு தடவை கோத்ரோ பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஜிடிபி GROSS DOMESTIC PRODUCT அதுக்குள்ள நம்மளுக்கு என்ன வரும், மொத்த உள்நாட்டு உற்பத்திக்குள்ள நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா C plus I plus G plus X minus M அப்படின்னா என்ன அப்படின்னா சிங்கிறது நுகர்வோர், ஐ முதலீட்டாளர், ஜி அப்படிங்கிறது அரசு செலவுகள், எக்ஸ் மைனஸ் எம் அப்படிங்கிறது ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து நம்மளுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா C plus I plus G plus X minus M அப்படிங்கிறது ஜிடிபியோட மொத்தம், அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதுதான் வந்து இந்த C plus I plus G X minus M அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு டைம் TNPSC கொஸ்டின்ல ஜிடிபியோட ஃபார்முலா வந்து கேட்டிருப்பாங்க. ஜிடிபினா அதுக்குள்ள என்னென்னலாம் அடங்கும் அப்படின்ற மாதிரி ஃபார்முலாஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அதனால இதை வந்து பாத்துக்கலாம். Hi ma'am, Banu ma'am hi.
கிளாஸ் வந்து பார்த்துக்கோங்க. இதுல வந்து ஜிடிபியோடது என்ன, வரையறை என்ன, இலக்கணம் என்ன அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் ஜிடிபினா என்னன்றதை தெரிஞ்சுக்குவோம். அதான் நான் சொன்ன மாதிரி C plus I plus G X minus M. நம்மளுக்கு வந்து நுகர்வோர், முதலீட்டாளர், அரசு செலவுகள், ஏற்றுமதி, இறக்குமதி இது எல்லாமே சேர்த்ததான் வந்து ஜிடிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பண்டங்கள் மற்றும் பணிகள், அங்காடி மதிப்பு. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பண்டங்கள் அப்படின்னா தொட்டு உணரக்கூடியது, பணிகள் அப்படின்னா நம்ம செய்யற ஒர்க்கு. அங்காடி மதிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா அங்காடியில் விற்கக்கூடிய பண்டங்கள் மற்றும் பணிகள். நம்ம ஒரு இடத்துல போய் விற்கக்கூடிய பண்டங்கள் மற்றும் பணிகள், அதை தான் வந்து நம்மளுக்கு வந்து அங்காடி மதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இறுதி நிலை பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இறுதி நிலை பண்டங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா இதை வந்து இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இறுதிநிலை பண்டங்கள்னா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா இப்போ டீ இப்போ ஒரு தேநீர் அப்படின்றது ரெடி பண்றோம் அப்படின்னா டீ தூள் பிளஸ் அதுக்கான சர்க்கரை பிளஸ் பால் இதெல்லாமே சேர்ந்தது தான் வந்து நம்ம வந்து தேநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அது வந்து பின்னாடி வரும், டெஃபினிஷனா வரும். நம்ம இப்போ வந்து ஷார்ட்டா பார்ப்போம். வரும் அப்படின்னா இதுல வந்து என்னன்னா நம்ம தனித்தனியா ஒவ்வொரு பொருளும் இது சேர்த்தாதான் அது வந்து ஒரு இறுதிநிலை பண்டமா வரும். அதனால மற்ற பொருளெல்லாம் சேர்க்கறத விட நம்ம ஒரே இறுதிநிலை பண்டமாவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க அப்படின்னா டைலர் கோவன் மற்றும் அலெக்ஸ் டாபர் ராக் போன்ற பொருளியல் வல்லுநர்கள் வந்து இதை வந்து சொல்றாங்க. எக்கனாமிக் வல்லுநர்கள், பொருளியல் வல்லுநர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இடைநிலை பண்டங்கள் இது எல்லாமே நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்ட், அந்த டீ பிளஸ் பால் பிளஸ் அந்த சர்க்கரை, இது டீ தூள் பால் சர்க்கரை இது எல்லாமே வந்து ஒரு இடைநிலை பண்டங்கள். நம்மளுக்கு இறுதிநிலை பண்டங்கள்னு வர்றது வந்து தேநீர், இது எல்லாமே சேர்ந்தது தானே நம்மளுக்கு ஒரு தேநீரா வரும். அதை தான் வந்து தேநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இடைநிலை பண்டத்தின் மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சேர்த்தால் அதன் விளைவு இருமுறை கணக்கிடுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து இதுலயே இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சேர்த்திருப்போம் இல்லையா, அந்த அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்திருப்போம். பிளஸ் வந்து இறுதிநிலை பண்டமா நம்மளுக்கு தேநீர் அப்படின்றதும் வந்துடும். அப்ப அதை வந்து நம்ம வந்து ரெண்டு டைம் கால்குலேட் பண்ற மாதிரி ஆயிரும். இந்த திங்ஸ் எல்லாமே தனியா கால்குலேட் பண்ற மாதிரியும், திரும்ப தேநீரை வந்து இன்னொரு டைம் இது எல்லாமே சேர்ந்த பொருள் தான் தேநீர், காஃபி அப்படின்றது, அதையுமே வந்து நம்ம திரும்ப மறுபடியும் கால்குலேட் பண்ற மாதிரி வந்துடும். அதை தான் வந்து இடைநிலை பண்டத்தின் மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சேர்த்தால் அதன் விளைவு வந்து 2 டைம்ஸ் இருமுறை கணக்கிடுதல் அப்படின்னு சொல்லி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா வந்து டீயை வந்து சொல்றாங்க. ஓகே, அதான் அதோட தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இருமுறை கணக்கிடுதல் என்பர். இதை தவிர்ப்பதற்கு இடைநிலை பண்டமாக சர்க்கரை வந்து ஜிடிபியில சேர்க்கறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில எதை சேர்க்கறது இல்லையா, சர்க்கரை வந்து சேர்க்கறது இல்லை. அதுலயும் சேர்த்து இதுலயும் நம்ம இது பண்ணோம்னா இப்ப டீயோட ரேட்டு 10 rupees இருக்கு அப்படின்னா அது வந்து 20 இதாயிரும். அதனால வந்து அந்த மாதிரி சேர்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நாட்டு வருமானம். நாட்டு வருமானம் அப்படின்றது என்ன அப்படின்னா மொத்த நாட்டு உற்பத்தி அல்லது நாட்டு வருமான ஈவு அப்படின்றதுதான் நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகள் மொத்த மதிப்பு, அதை தான் வந்து நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாட்டு வருமானத்தை அளவிடுறதுக்கு வந்து மொத்த நாட்டு உற்பத்தி. ஃபர்ஸ்ட் நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி பார்த்தோம், மொத்த GROSS DOMESTIC PRODUCT பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்து மொத்த நாட்டு உற்பத்தி. மொத்த நாட்டு உற்பத்தி என்பது அந்த நாட்டு மக்களால் ஒரு வருடத்தில் ஈட்டிய வருமானம், உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடு, பண்டம் பிளஸ் பணிகள் அதுக்குள்ளேயே அடங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து ஜிடிபி ஃபர்ஸ்ட் பார்த்தோம். இப்ப ஜிஎன்பில என்ன பார்க்குறோம் அப்படின்னா C plus I plus G plus X minus M plus NFIA. NFIA சேர்க்கிறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல வந்து நம்மளுக்கு என்ன வரும்னா வெளிநாட்டு பண்டங்கள் எதுவுமே வராது. நம்மளுக்கு இருக்கிறது வந்து நுகர்வோர், முதலீட்டாளர், நம்மளோட கவர்மெண்ட் எக்ஸ்பென்சஸ், அதுக்கப்புறமா வந்து அது இந்த மூணுமே தான் வந்து அதுல வந்து வரும், ஜிடிபியில வரும். ஜிஎன்பியில வரும்போது நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா இந்த என்எஃப்ஐஏ வந்து சேர்ந்து வரும். அது என்ன அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து ஈட்டப்பட்ட நிகர வருமானம் அப்படிங்கிறதான் அந்த என்எஃப்ஐஏ அப்படின்றது. இது வந்து என்னன்னா நம்ம இப்போ ஒரு கார் வாங்குறோம், அதெல்லாம் வந்து ஃபாரின்ல இருந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்றப்ப அது வந்து வெளிநாட்டு வருமானம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதையும் சேர்க்கறது தான் வந்து கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்றதான் சொல்றாங்க. ஜிடிபிக்கும் ஜிஎன்பிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இதுதான். என்எஃப்ஐஏ வந்து சேர்த்தா அது வந்து ஜிஎன்பி, சேர்க்கலைன்னா ஜிடிபி. நெக்ஸ்ட் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அதான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. நெக்ஸ்ட் பார்த்தா நிகர நாட்டு உற்பத்தி, நெட் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிகர நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது நெட் நேஷனல் ப்ராடக்ட். இது வந்து என்ன அப்படின்னா நிகர நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது வந்து என்னன்னா தேய்மானத்தை வந்து நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னாவே அதுதான் வந்து நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய நிகர நாட்டு உற்பத்தி என்என்பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மொத்த நாட்டு உற்பத்தி ஜிஎன்பில இருந்து தேய்மானத்தை நம்ம கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்என்பி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்என்பி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நம்ம ஜிஎன்பில இருந்து தேய்மானத்தை கழிக்கணும், கழிச்சாவே நம்மளுக்கு என்என்பி நெட் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்றது கிடைச்சிரும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் நிகர உள்நாட்டு உற்பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, நம்மளுக்கு வந்து ஜிடிபி பார்த்த மாதிரி இது நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட். நிகர உள்நாட்டு உற்பத்தி அது என்ன அப்படின்னா தேய்மானத்தை வந்து கழிச்சதுக்கு அப்புறம் உற்பத்தியாக உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றத சொல்றாங்க. என்ன அப்படின்னா என்டிபி is equal to மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஜிடிபில இருந்து தேய்மானத்தை கழிக்கிறது. நம்ம நிகர நாட்டு உற்பத்தினா என்ன பண்ணுவோம், ஜிஎன்பில இருந்து தேய்மானத்தை கழிப்போம். அதே மாதிரி நம்ம நிகர உள்நாட்டு உற்பத்திக்கு ஜிடிபில இருந்து டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல இருந்து நம்ம தேய்மானத்தை கழிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு கொஸ்டின் ரிலேட்டடா வர்றது இந்த ஃபார்முலாஸ் மாதிரி தான் கொஸ்டின் ரிலேட்டடா வரும். அதனால இதை வந்து நல்லா பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தலா வருமானம். தலா வருமானம், தனிநபர் வருமானம், இது ரெண்டுமே வந்து ரிலேட்டடானது தான். தலா வருமானம் அப்படிங்கிறது பிசிஐ, தனிப்பட்ட வருமானம் அப்படிங்கிறது பிஐ. தனிப்பட்ட வருமானம்னா நம்மளோட ஓன் வருமானம். தலா வருமானம்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு வருமானம் அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்றதுதான் தலா வருமானம். இது வந்து என்ன அப்படின்னா தலா வருமானம் என்பது மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவியாகும். நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையில் வகுப்பதன் மூலம் கிடைக்கிறது தான் நம்மளுக்கு தலா வருமானம் அப்படின்னு சொல்றது. இப்ப வந்து எவ்வளவு மக்கள் தொகைக்கு எவ்வளவு நாட்டு வருமானம், ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அவங்க 10,000, இன்னொருத்தவங்க 5,000, இன்னொருத்தவங்க 5,000 அப்படின்னா அப்ப 3 பேர் இருப்பாங்க. அந்த வந்து எவ்வளவு மக்கள் தொகைக்கு எவ்வளவு நாட்டு வருமானம் அப்படிங்கறதான் வந்து அந்த தலா வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தனிப்பட்ட வருமானம். நேர்முக வரி விதிப்பிற்கு முன் நம்ம டைரக்டா போடுற அந்த டாக்ஸுக்கு முன்னாடி வந்து தனிநபர்கள் மற்றும் ஒரு நாட்டின் குடும்பங்களின் மூலம் அனைத்து ஆதாரங்களிலிருந்து பெறப்படுகின்ற மொத்த பண வருமானத்தை தான் வந்து தனிப்பட்ட வருமானம். டாக்ஸுக்கு முன்னாடி போடக்கூடிய மொத்த வருமானத்தை தான் நம்ம வந்து தனிப்பட்ட வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது தனிப்பட்ட வருமானத்தை PI அப்படின்னு சொல்றாங்க. தலா வருமானத்தை PCI அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம தலா வருமானத்தை எப்படி கணக்கிடுவோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க, அதுக்கு நாட்டு வருமானம் எவ்வளவு, அதுதான் வந்து இந்த தலா வருமானம். இதை வந்து 1867 to 68ல தாதாபாய் நவ்ரோஜி அப்படின்றவர் வந்து ஒரு புக்ல வந்து தன்னோட தனிநபர் வருமானத்தை பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுக்கு முன்னாடி வருது என்னன்னா, இப்ப நம்ம 18 தாதாபாய் நவ்ரோஜி அப்படின்னா அந்த 2 இயருக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு இயர் வந்து ஞாபகம் வரணும். என்ன அப்படின்னா 1866. 1866ல என்ன நடந்திருக்கும்? ஒரிசா பஞ்சம். ஒரிசா பஞ்சம் வந்திருக்கும் இல்லையா? 1866ல ஒரிசா பஞ்சம் வந்து வந்திருக்கும். அதுல அந்த புக்ல வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு, வறுமையும் பிரிட்டிஷுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்து அந்த புக்ல வந்து அவர் வந்து ஒரிசா பஞ்சத்தை பத்தி சொல்லியிருப்பாரு. ஒரிசா பஞ்சத்துல வந்து எப்படி பிரிட்டிஷ் ஆட்சிக்கு இல்லாத ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி அவர் அந்த ஒரிசா பஞ்சத்துல 866ல குறிப்பிட்டிருப்பார். இது வந்து ஐஎன்எம்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானது. நம்ம தாதாபாய் நவ்ரோஜினா 67 to 68க்குள்ள அப்படிங்கும் போது அவர் 66ல ஒரிசா பஞ்சத்தை பத்தியும் சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து முதன் முதலா வந்து தாதாபாய் நவ்ரோஜி வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் அப்படின்ற புக்ல வந்து தனிநபர் வருமானம் அப்படின்றத வந்து பத்தி முத முதல்ல சொன்னது யாரு அப்படின்னா நம்ம தாதாபாய் நவ்ரோஜி தான் சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா செலவிட தகுதியான வருமானம் டிஐ அப்படின்னா என்ன அப்படின்னா தனிப்பட்ட வருமானம் டிபிஐ அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா தனிப்பட்ட வருமானம் மைனஸ் நேர்முக வரி அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட ஓன் தனிப்பட்ட வருமானத்துல இருந்து டேக்ஸை வந்து கழிக்கிறது தான் வந்து நம்மளுக்குடைய செலவிட தகுதியான வருமானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சேலரி வாங்குறோம் அப்படின்னா அதுல வந்து நம்மளுக்கு இந்த பிஎஃப் அமௌண்ட் இது மாதிரி டேக்ஸ் எல்லாமே போய் தான் வந்து நம்மளுக்கு வருது. அதை தான் வந்து சொல்றாங்க தனிப்பட்ட வருமானம் மைனஸ் நேர்முக வரி, நம்ம டேக்ஸை கழிச்சு சொல்றதா வந்து டிபிஐ அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நுகர்வு முறையில் டிஐ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நுகர்வு செலவு பிளஸ் சேமிப்பு, நம்ம பண்ணக்கூடிய செலவு பிளஸ் சேமிப்பு, அதை சேர்க்கறது தான் வந்து டிஐ அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி. ஜிடிபி நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம் இல்லையா? அதுல வந்து ஓகே, ஜிடிபியில பார்த்தோம்ல, அப்ப அதுக்கு எக்ஸாம்பிளா என்ன சொல்றாங்க அப்படின்னா காஷ்மீரில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆப்பிளின் அங்காடி மதிப்பு ஜிடிபியில் சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா GROSS DOMESTIC PRODUCT, அதனால அந்த அங்காடி மதிப்பு வந்து நம்ம ஜிடிபியில வந்து சேர்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கலிபோர்னியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆப்பிளின் அங்காடி மதிப்பு இந்தியாவின் அங்காடியில் விற்பனை செய்தாலும் அதை ஜிடிபியில் சேர்ப்பதில்லை, ஏனெனில் கலிபோர்னியா அமெரிக்காவில் உள்ளது அப்படின்றதையும் சொல்றாங்க. ஏன்னா நம்ம டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கும் போது நம்ம உள்நாட்டுக்குள்ள வரும்போது காஷ்மீர்ல செய்யப்பட்டதா இருந்தாலும் நம்ம ஜிடிபியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. கலிபோர்னியான்றது வந்து எங்க இருக்குன்னா அமெரிக்கால இருக்கு, அதனால அந்த ஒரு பொருள் வந்து நம்ம இதுக்குள்ள வராது அப்படின்றதையும் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 1934ஆம் ஆண்டில் சைமன் குஸ்னட் என்பவரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜிடிபியோட நவீன கருத்து முதன் முதலில் யார் உருவாக்குனது அப்படின்னா சைமன் குஸ்னட் என்பவர் தான் 1934ல உருவாக்கியிருப்பாரு. நம்மளுக்கு பாக்ஸ் கண்டென்ட்டா இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் இம்பார்ட்டண்டா படிச்சுக்கணும், ஏன்னா அதெல்லாமே வந்து கொஸ்டின் ரிலேட்டடா வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா செலவின முறை. செலவின முறை என்ன சொல்றாங்க அப்படின்னா Y equal to C plus I plus G plus X minus M அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சீனா என்ன பார்த்தோம், நுகர்வோர், முதலீட்டாளர், கவர்மெண்ட் எக்ஸ்பென்சிவ், அதுல வந்து ஏற்றுமதி இறக்குமதி இது எல்லாமே வந்து இது பண்றதுதான் செலவின முறை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வருமான முறை அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது என்னன்னா கூலி பிளஸ் வாரம் பிளஸ் வட்டி பிளஸ் லாபம், அதை தான் வந்து வருமான முறை அப்படின்னு சொல்றாங்க. மதிப்பு கூட்டு முறை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, இறுதி பண்டம். மதிப்பு கூட்டு முறை அப்படின்னா இறுதி பண்டம் நம்ம பார்த்தோம் இல்லையா, டீ தூள், பால், சர்க்கரை, அது எல்லாமே சேர்ந்ததுதான் வந்து இறுதி பண்டமா நம்மளுக்கு வந்து வருது அப்படின்றத சொல்றாங்க. இறுதி பண்டம். இறுதி பண்டம் அப்படிங்கிறது வந்து தேநீர். இடைநிலை பண்டங்கள்ங்கிறது வந்து நம்ம அதுல வந்து சேர்க்கக்கூடிய பொருட்கள் தான் வந்து இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இறுதி பண்டம் அப்படிங்கிறது தேநீர்ல வரும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் முக்கியத்துவம். முக்கியத்துவம்னா அதுல வந்து ஒரு 6 பாயிண்ட் சொல்றாங்க. உள்நாட்டு உற்பத்தியில வந்து வளர்ச்சி பற்றிய ஆய்வு வந்து இருக்கணும், பணவீக்கம் பணவாட்டம் சிக்கலை பத்தி அறிய உதவுது, உலகின் வளர்ந்த நாடுகளில் ஒப்பீடு செய்வதற்கு பயன்படுது, வாங்கும் திறன் மதிப்பீடு, பொதுத்துறை பொருளாதார திட்டமிடல், இதுல எல்லாமே வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் குறைபாடுகள். இதுல வந்து குறைபாடுகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள்லாம் சேர்க்கப்படலை அப்படின்றத சொல்றாங்க. அதுல ரிலேட்டடா வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும், நம்ம வந்து இம்பார்ட்டன்டானதை பார்ப்போம். ஜிடிபி அளவை மட்டும் அளவிடுகிறது, தரத்தை அல்ல அப்படின்றது என்ன அப்படின்னா 1970களில் பள்ளிகளில் மற்றும் வங்கிகளில் பந்துமுனை பேனாக்கள் பயன்படுத்த அனுமதிக்கவில்லை. பண்டத்தினுடைய தரம் என்பது மிக முக்கியமானது, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பின்பற்றுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜிடிபியில் நாட்டு வருமானம் பகிர்ந்தளிப்பு பற்றி கூறவில்லை. சிறிய சதவீத மக்கள் தான் இதுல வந்து பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து நாட்டு வருமானம் அப்படின்றது கூறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜிடிபியில மதிப்பீடு எப்படி இருக்கு அப்படின்னா புள்ளியியல் துறை அமைச்சரவையின் கீழேயுள்ள மத்திய புள்ளியியல் அமைப்பு CSO, மத்திய புள்ளியியல் அமைப்புனா என்னப்பா CSO, GDP சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாக்கிறது. தொழில்துறையின் உற்பத்தியை ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தி தொழில்துறை உற்பத்தி குறியீடு. இதுல வந்து நம்ம தொழில்துறை உற்பத்தி குறியீடுனா என்ன? IIP. நுகர்வோர் விலை குறியீடுனா CPI அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போன்ற குறியீடுகளை வெளியிடுகிறது. இதெல்லாம் எது வெளியிடுது அப்படின்னா CSO அப்படின்ற நிறுவனம் தான் வந்து வெளியிடுது அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன அப்படின்னா தொழில்துறை உற்பத்தி குறியீடு IIP, நுகர்வோர் விலை குறியீடு CPI அப்படின்றதெல்லாம் வெளியிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் இயைபு. அது என்னென்னு சொல்றாங்கன்னா இதை வந்து ஒரு 3 துறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னென்னா முதன்மை துறை, இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் துறை இருக்கு அப்படின்றாங்க. முதன்மை துறை அப்படிங்கிறது வேளாண்மை, இரண்டாம் துறை அப்படிங்கிறது தொழில்துறை, மூன்றாம் துறை அப்படிங்கிறது வந்து பணிகள் துறை. பணிகள் துறை வந்து மூன்றாம் துறைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம். நெக்ஸ்ட் 20ஆம் நூற்றாண்டின் பொருளாதார நிபுணர்கள் பாரம்பரிய மூன்றாம் நிலை பணிகளை நான்காம் நிலை பணி, ஐந்தாம் நிலை பணி துறைகளிலிருந்து மேலும் வேறுபடுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னா 20ஆம் நூற்றாண்டுல பொருளாதார நிபுணர் எக்கனாமிக் நிபுணர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாரம்பரிய மூன்றாம் நிலை பணியை வந்து நான்காம் நிலை, ஐந்தாம் நிலைன்னு நம்ம வந்து கொண்டுட்டு போக முடியும். ஒண்ணும் இல்லை, இப்ப விவசாயத்துல வந்து இப்போ வந்து கரும்பு வந்து வெட்டுறாங்க அப்படின்னு வளர்க்குறது வந்து விவசாயத்துல வரும். நெக்ஸ்ட் வந்து அது வந்து அதை சர்க்கரையா ரெடி பண்றது எல்லாமே வந்து இரண்டாம் நிலை தொழில்துறையில வரும். அடுத்து வந்து நுகர்வோருக்கு அது வந்து விற்கிறது வந்து பணிகள் துறைக்கு வந்து போயிடும். மூன்றாம் நிலைத்துறை வந்து இப்ப அது வந்து ப்ராடக்ட் ஆகி சேலிங்க்கு போறது வந்து மூன்றாம் நிலைத்துறையில போயிடும். அதை தான் வந்து 3 துறையா வந்து கன்வெர்ட் பண்ணி சொல்றாங்க. இதை வந்து பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா 4, 5 அந்த மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வெவ்வேறு துறைகள். வெவ்வேறு துறைகள்னா வந்து இதுல வந்து டேட்டாஸ் எல்லாமே இருக்கும். டேட்டாஸ் எல்லாம் இப்போ மாறி இருக்கும், அதனால டேட்டாஸ் எல்லாம் அவ்வளோவா இது இல்லை. நெக்ஸ்ட் இதுல பார்த்தோம் அப்படின்னா GDP துறை வாரியான பங்களிப்பு. அதுல வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்க டேட்டா வந்து 2018 to 19 இருக்கிற பெர்சன்டேஜ் எல்லாம் எவ்வளவு பங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வேளாண்மை துறை, விவசாயம், காடு, தொழில்துறை, சுரங்கம், குவாரி, உற்பத்தி, இதுல வரக்கூடிய துறைகள்லாம் இதுலதான் இருக்கும். ரியல் எஸ்டேட் எல்லாமே வந்து இதுக்குள்ளதான் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இப்ப பார்த்தோம்னா மொத்த மதிப்பு கூடுதல் அப்படின்றது என்ன அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒரு பகுதி தொழில் அல்லது துறையில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகள் மதிப்பே மொத்த மதிப்பு கூடுதல், GVA. மொத்த மதிப்பு கூடுதல்னா GVAன்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா GDP நம்ம டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல இருந்து பிளஸ் மானியம் மைனஸ் வரிகள். வரிகள்னா என்னென்ன வரிகள் வரும்னா நேர்முக வரியும் விற்பனை வரியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நேர்முக வரிங்கிறது வந்து எப்பயுமே வந்து வருமான வரிக்கு தான் போடுவோம். நேர்முக வரி, நெக்ஸ்ட் வந்து விற்பனை வரி அப்படின்னு சொல்றாங்க. GVA அப்படிங்கிறது என்னன்னா GDP plus மானியம் மைனஸ் வரிகள் எல்லாமே வந்துடும். ஸ்பெசிஃபிக்கா அந்த வரிகள் என்னென்னா நம்மளுக்கு வந்து நேர்முக வரி, விற்பனை வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி மனிதனின் பொருள்சார் தேவைக்கு மட்டும் கவனம் செலுத்துகிறது. பொருளாதார வளர்ச்சி என்பது வாழ்க்கை தரம் உயர்தல் அல்லது ஒட்டுமொத்த வளர்ச்சியில் கவனம் செலுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா அப்படின்னா பொருளாதார நிபுணர் அமர்த்தியா சென் அப்படின்றவர் வந்து குறிப்பிடுறாரு. ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஜிஎன்பி கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட், பொருளாதார அமைப்பை கணக்கிடும் முக்கிய அளவுகோல். நம்மளுக்கு வந்து என்னென்ன சொல்றாங்க, திரும்ப திரும்ப அதை தான் சொல்றாங்க. ஜிடிபினா என்ன, ஜிஎன்பினா என்ன அப்படின்றத வந்து சொல்லிட்டு வராங்க. நெக்ஸ்ட் பாக்குறது என்ன அப்படின்னா HDI human development index அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளப்பதற்கு மனிதவள மேம்பாட்டு குறியீடு சரியானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனிதவள மேம்பாட்டு குறியீடுங்கிறது HDI அப்படிங்கிறது தான், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னன்னா டெவலப்மெண்ட், இதுக்கும் இதுக்கும் டெவலப்மெண்ட் என்ன, ப்ராசஸ் என்ன அப்படின்றதுக்குள்ள ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ குறிப்பு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இதோட வளர்ச்சி வந்து டெவலப்மெண்டோட வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், ப்ராசஸோட வளர்ச்சி வந்து என்னன்னா ரொம்ப வந்து அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி தான் வந்து டெஃபினிஷன்ஸ் வந்து மாறி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜிடிபியின் நிலையான அதிக வளர்ச்சியால் தனிநபர் வருமானம் அதிகரித்தும் முழு முழு வறுமை குறைந்தும் காணப்படுகிறது. இதுல வந்து என்னன்னா ஒரு தனிநபர் வருமானம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு, வறுமை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 12 ஆண்டுகளில் தனிநபர் வருமானம் ட்வைஸா 2 மடங்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 12 ஆண்டுகளில் தனிநபர் வருமானம் 2 மடங்காக உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாமே வந்து டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம பார்க்க போறதுதான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட், அதாவது கொஸ்டின் ரிலேட்டடா இந்த லெசன்ல இருந்து கொஸ்டின் அப்படின்னா இந்த பாக்ஸ்ல இருந்தே வந்து நிறைய டைம் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. மனித மேம்பாட்டு குறியீடு HDI அப்படின்றத வந்து நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா 1990ஆம் ஆண்டு பாகிஸ்தான் முகவக் உல் ஹக் என்ற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்ப HDI அப்படிங்கிறது யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். அது கேட்டா அப்படின்னா 1990 ஆண்டு பாகிஸ்தானில் முகவக் உல் ஹக் என்ற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது பிறப்பின் போது வாழ்நாள் எதிர்பார்ப்பு, வயது வந்தோரின் கல்வி அறிவு மற்றும் வாழ்க்கை தரம், ஜிடிபியின் மடங்கை செயல்பாடு என கணக்கிடப்பட்டு வாங்கும் சக்தி சமநிலைக்கு, நம்மளுக்கு வாங்கும் சக்தினா என்ன சொல்லுவாங்கன்னா பிபிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வாங்கும் சக்தி சமநிலை அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பிபிபி, வாங்கும் சக்தி அப்படின்றது வந்து பிபிபின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. UNDPயில் வெளியிட்ட சமீபத்தில் மனித வளர்ச்சி மதிப்பீடுகளில் இந்தியா 189 நாடுகளில் 130வது இடத்திற்கு உயர்ந்துள்ளது என வெளியிடப்பட்டுள்ளது. 1990 to 2017 இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவின் HDI human development index வந்து எப்படி இருக்கு அப்படின்னா 0.427 இருந்து 0.640வாக உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 50% அதிகரித்து மில்லியன் மக்களின் வறுமையை போக்கி நாட்டின் குறிப்பிடத்தக்க குறியீடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஹியூமன் டெவலப் இண்டெக்ஸை பத்தி சொல்லக்கூடிய இந்த இது வந்து இது ரிலேட்டடா தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. எந்த இயர்ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது ரிலேட்டடா தான் வந்து நம்மளுக்கு வந்து கொஸ்டின் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மொத்த தேசிய மகிழ்ச்சி, கிராஸ் நேஷனல் ஹாப்பி, அதாவது என்ன சொல்றாங்கன்னா மொத்த தேசிய மகிழ்ச்சி GNH அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க என்ற வார்த்தையை 1972 உருவாக்கியவர் ஜிக்மே சிங்கே வான்ஹக் அப்படின்றவர் தான். இவர் வந்து பூடான் நாட்டுடைய ஒரு அரசர். அவர் பம்பாய் விமான நிலையத்தில் நிதிக்காலங்கள் அப்படின்னா என்ற பத்திரிகை பிரிட்டிஷ் பத்திரிகையாளர்களின் நேர்காணலில் GNPயை விட GNH மிகவும் முக்கியம் அப்படின்றத சொல்றாரு. எங்க சொல்றாரு அப்படின்னா பம்பாய் விமான நிலையத்தில் நிதிக்காலங்கள், அதாவது பினான்சியல் டைம்ஸ்ல என்ற பத்திரிகையில், பினான்சியல் டைம்ஸ் என்ற பத்திரிகையில வந்து பிரிட்டிஷ் பத்திரிகையாளர்கள் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. GNPயை விட GNH அதாவது மொத்த தேசிய மகிழ்ச்சி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது வந்து அவர் GNH படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 இது வந்து இம்பார்ட்டண்டா சொல்றாரு. என்னன்னா சமூக பொருளாதாரம், சுற்றுச்சூழல், கலாச்சாரம், நல்ல ஆட்சித்திறன், இது எல்லாமே தான் வந்து GNHல வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் தொழில்துறை கொள்கை. தொழில்துறை கொள்கைனா என்னப்பா? ஒன்றும் இல்லை, நம்ம சொன்னோம்ல ஃபர்ஸ்ட் வந்து வந்தது. இப்போ தொழில்துறை கொள்கைனா எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1948 தொழிற்சாலைகள் வந்து ஏற்படுத்தப்பட்டது. தொழிற்சாலைகளுக்காக ஏற்படுத்தப்பட்டதா அந்த தொழில்துறை கொள்கை அப்படிங்கிறது எப்பனா 1948 ஏற்படுத்தியிருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்ப கரும்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து முதன்மையில வரும். அதுல சர்க்கரை ரெடி பண்றதுன்னு பார்த்தோம்னா அது இரண்டாம் நிலைத்துறையில வரும். மூன்றாம் நிலைத்துறையில அது நுகர்வோருக்கு போய் சேர்றதுதான் வந்து மூன்றாம் நிலைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் புதிய பொருளாதார கொள்கை எப்ப அப்படின்னா 1990 ஆரம்ப காலங்களில் இந்தியாவில் பொருளாதாரம் கணிசமான கொள்கை மாற்றங்களுக்கு உட்பட்டது. இதுதான் வந்து புதிய பொருளாதார கொள்கை. இதை வந்து முக்கியமா சொல்ல போனா LPG அப்படின்னா தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை வந்து LPG அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த லெசன்ல வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா இப்ப மொத்த நாட்டு உற்பத்தினா என்ன, உள்நாட்டு உற்பத்தினா என்ன, அது வந்து எப்படி கணக்கிடுவாங்க, இப்ப GNHனா எப்படி அதை வந்து என்னென்னலாம் உள்ள வரும், எப்படி கணக்கிடுவாங்க, GDPனா என்னெல்லாம் வரும், அதை எப்படி கணக்கிடுவாங்க அப்படின்றத பத்தி ஒரு மேலோட்டமான லெசன் தான் வந்து இப்ப நம்ம வந்து பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட பார்ப்போம். நம்ம Dexter Academy online and offline ரெண்டுலேயுமே கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. நீங்க வந்து ஜாயின் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து இப்போ சிலபஸும் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து டக்குன்னு ஜாயின் பண்ணி இப்பயே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்குக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.